அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பத்து ஈகை வறியவர்க்கு உதவுதல். பாடல் எண் தொன்னூற்று மூன்று. நடுக்குற்றுத் தற்சேர்ந்தார் துன்பம் துடையார் கொடுத்துத் தான் துய்ப்பினும் ஈண்டுங்கால் ஈண்டும் இடுக்குற்றுப் பற்றினும் நில்லாது செல்வம் விடுக்கும் வினையுழந்த கால். நடுக்குற்றுத் தற்சேர்ந்தார் துன்பம் துடையார் கொடுத்துத் தான் துய்ப்பினும் ஈண்டுங்கால் ஈண்டும் இடுக்குற்றுப் பற்றினும் நில்லாது செல்வம் விடுக்கும் வினையுழந்த கால். இல்லை என்று யாசித்து வந்தவர்க்கு கொடுத்து தானும் அனுபவித்தவர்க்கு நல்வினை உள்ளபோது பொருள் திரண்டு வந்து சேரும். நல்வினை நீங்கி தீவினை வந்தபோது பொருளை எவ்வளவுதான் இறுக்கிப் பிடித்தாலும் நீங்கிவிடும். இந்த இயல்பை அறியாதவர் வறுமையால் வாடி தம்மை அடைந்தவர் துன்பத்தையும் போக்க மாட்டார். இல்லை என்று யாசித்து வந்தவர்க்கு கொடுத்து தானும் அனுபவித்தவர்க்கு நல்வினை உள்ளபோது பொருள் திரண்டு வந்து சேரும். நல்வினை நீங்கி தீவினை வந்தபோது பொருளை எவ்வளவுதான் இறுக்கிப் பிடித்தாலும் நீங்கிவிடும். இந்த இயல்பை அறியாதவர் வறுமையால் வாடி தம்மை அடைந்தவர் துன்பத்தையும் போக்க மாட்டார். நன்றி, வணக்கம்.